வணக்கம், நான் வேல்முருகன், திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து அழகு ஃபார்ம்ஸுடைய ஃபவுண்டர்.
இந்த ஃபார்ம் எத்தனை வருஷமாக நீங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் கோழி வளர்க்க ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த கிளிமூக்கு ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷமாக வளர்த்துட்ருக்கிறேன்.
உங்களோட ப்ரொஃபஷனல் என்ன?
நான் ப்ரொஃபஷனல் ஒரு லாயர். நான்
லாயராக இருந்துட்டு இந்த ஃபீல்டுக்கு எப்படி வந்தீங்க?
சேவல் மேலே சின்ன வயசுலேருந்தே ஒரு அதீத காதல். அது பள்ளி பருவத்தில் கத்தி கட்டுன்னு அது ஆரம்பித்தது. அதில் பெருசாக பேரண்ட்ஸ் செலவு பண்ண மாட்டாங்க இல்லையா, அதனால் எப்படியாச்சும் நல்ல சேவல் வளர்த்தானுன்ற மாதிரி கான்செப்ட் எல்லாம் முடிச்சு செட்டில் ஆகிறப்ப பார்க்குறப்ப வந்துட்டு கட்டமுக்கு விசிறி வாலில் தான் ஆரம்பிச்சது. குறிப்பாக அந்த டயத்தில் போகிறாமே அவர் ஐயா இவர் ராமசாமி அவருடைய பிரீடு, நம்ம இந்த மதுரை அவர் ஆலடி அவருடைய பிரீடு, இந்த மாதிரி வால் பொருட்கள் மேலே தான் வந்துட்டு ரொம்ப ஆர்வம். ஒரு காலகட்டத்தில் பார்த்தா அந்த தலைமுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு ஒரு இஷ்டம் வந்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு இதுகளை வளர்க்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு இதில் ஒரு பிடித்தம் ஏற்பட்டு இதுகளே தொடர்ந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
சேவல் வளர்க்கணும்னு முடிவு செஞ்சதும் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போனீங்க? யார் யாரெல்லாம் மீட் பண்ணி இந்த சேவல்கள்லாம் வாங்கிட்டு வந்தீங்க?
நான் கிட்டத்தட்ட நான் வளர்க்கணும்னு நான் 2016 தான் வந்துட்டு ரொம்ப அதிக ஆர்வத்தோடு அதை வளர்க்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் போகாத ஊர் கிடையாது. குறிப்பாக இந்த பொருட்கள் அதிகம் இருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் திண்டுக்கல், அப்புறம் தருமபுரி அந்த சைடு, அப்புறம் ஈரோடு மாவட்டம், அப்புறம் நம்மளுடைய மதுரை சைடு போகாமல் சில பொருட்கள்லாம் உண்டு. போகிறான் தமிழ்நாடு பூரா நான் ஏறி இறங்காத கட்டுத்தர இல்லை, எல்லா கட்டுத்தரையும் ஏறி இறங்கியாச்சு. மெஜாரிட்டி ஆஃப் the lineage கீப்பர்ஸுடைய கட்டுத்தர எல்லாத்துக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன். எல்லாத்துடைய ஸ்பெசிமென்ஸுமே அங்கே இருக்குது, ஓரளவு கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
உங்களுக்கு பிடிச்ச லைனேஜ்னா யாரோடது?
லைனேஜை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக அப்படி சொல்ல முடியாது. ஒருத்தருடைய லைனேஜுமே ஒவ்வொரு தனித்துவத்தை கொண்டு இருக்கும். மீசராமசாமியுடைய ஐயாவோட லைனேஜ் பார்த்தீங்கன்னா வால் பிடித்த நல்லா நல்லா இருக்கும். இப்போ கோவில்பட்டிக்காரங்களுடைய லைனேஜ் பார்த்தீங்கன்னா அதனுடைய நிறம், அதனுடைய உடல் பிறப்பாடு அதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். இப்போ நித்யானந்தனுடைய லைனேஜ் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி தலையுடைய ஷேப்பில் ஒரு மாதிரி மாற்றி அடுத்த கட்டத்துக்கு எவால்வ் பண்ணார் அவர். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு தனித்துவத்தை கொண்டிருக்காரு பூரா. இப்போ நான் இப்போ இதில் வந்துட்டு இப்போ நான் என்ன மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா தலைமூக்கோட ஹைட்டோட அதனுடைய நெக்கு ஸ்ட்ரக்சரு, டெய்லு, இந்த மாதிரி ஒரு சேவலுக்கு இத்தனை அம்சம்னு இருக்குது பூராமே. முகச்சுத்தம், வால், தலைமுக்கு, இது மாதிரி எல்லா அம்சமும் இருக்குது. எல்லாத்தாலும் எல்லாமே விருப்பம் பண்ணிட முடியாது. இருந்தாலும் மெஜாரிட்டி லைனேஜ் கீப்பர்ஸ் அவங்கவுங்க அவங்களுக்கான தனித்துவமான ஸ்டைலில் பொருட்களை உருவாக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இன்பிரீடிங் ஆகாமல் ஆப்போசிட் ஆப்போசிட் பெட்லைன் எடுத்து இன்னும் ஒரு பர்ஃபெக்டான ஸ்பெசிமனை நோக்கி கொண்டு வரணுங்கிறதான் இந்த கேமுடைய ரேஸாக போய்கிட்டு இருக்கு.
ஸோ லேட்டஸ்ட்டாக அந்த சேவல் வளர்க்குறதுல என்ன கலர் விரும்புகிறாங்க?
இப்போ இதில் வெள்ளை ரொம்ப மெஜாரிட்டி லைக்கிங்கில் போயிட்டு இருக்கு, ஒயிட்டு. ஆனால் எனக்கு ஒயிட்டு பிடித்தம் கிடையாது. என்னுடைய நான் எடுத்து பிற லைன்லேருந்து எடுத்து உருவாக்கின பொருள் கீரி சார்ந்த பொருட்கள் தான் நான் நிறையா உருவாக்குறேன். எனக்கு கீரி தான் இன்ட்ரெஸ்ட். வெள்ளையில் எனக்கு பெருசாக நாட்டம் கிடையாது. என்கிட்ட உருவாகிற பொருளையும் வெள்ளை பொன்றமோ இல்லை வெள்ளை கீரி ரொம்ப ரேராக உருவாகும். வெள்ளைன்னு குறிப்பாக நான் ப்ரீட் பண்ணதில்லை. ஆனால் வெள்ளையை நோக்கி தான் எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா வணிக மார்க்கெட்டுன்னு பார்க்குறப்ப அதனுடைய பொருளாதாரம் வந்துட்டு இப்போ பாகிஸ்தான், துபாய், ஒமான் கண்ட்ரிஸ் இந்த மாதிரிலாம் போகிறப்ப வந்துட்டு வெள்ளை அவங்க ரொம்ப விரும்புவாங்க. அதுக்காக வெள்ளை ப்ரீட் பண்ண நினைக்கிறாங்க. ஆனால் எல்லா கட்டுத்தரை வச்சுருக்கவங்களுக்குமே ரொம்ப பிடித்தமான கலர் கண்டிப்பாக மயிலாக இருக்கும். ஏன்னா மயிலேருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. மயில் தான் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் மயில் ஒரு நல்ல ஒரு டிமாண்டான கலராக இருந்தது. ஆனால் இன்னைக்கு பொருளாதார ரீதியாக பார்க்குற லைட் கலர்ஸ் தான் நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஆனால் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சது எனக்கு கீரி ரொம்ப பிடிக்கும். ப்ரீடிங்க்கு நான் பயன்படுத்திட்டு இருக்க ஒரு 12-15 கோழிகளை பயன்படுத்திட்டு இருக்கிறோம் ப்ரீடிங்க்குன்னு குறிப்பாக. இப்போ ஃபார்ம் அடுத்த கட்டத்துக்கு எலாபரேட் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இருந்தாலும் 10-12 உருப்படிங்கிறதுமே பார்க்கறதுக்கு கொஞ்சம் நேரம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு போதும்ன்ற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஃபியூச்சரில் கொஞ்சம் ஃபீமேல்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண ஐடியா இருக்குது.
இப்போ நீங்கள் மாடியில் ரொம்ப சூப்பராக ஃபார்ம் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. மற்றவங்களுக்கு இது போல் மாடியில் ஃபார்ம் பண்ணணும்னா உங்களோட அட்வைஸ் எல்லாம் என்ன?
இல்லை, இது பார்த்தீங்கன்னா கட்டுத்தரை. இப்போ என்னுடைய ஆஃபீஸ் மேலே நான் அமைச்சிருக்கேன். இப்போ மேல் ஸ்பெசிமென்ஸை பொறுத்த வரைக்கும் அதிக கேர் நம்ம எடுக்கணும் போகிறோம். ஏன்னா மடக்கு புண்ணு, இந்த மாதிரி சளி தொல்லை, வால் கொடுத்து உடையிறது, நம்ம நிறையா பிரச்சனைகள் இருக்குது. ஸோ நம்ம ப்ரீடிங் யூஸ் பண்ணுற மேலே நம்ம நிப்பாட்டுற மேலே நம்ம டெய்லியும் மேல் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ என்னுடைய ப்ரீடிங் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் ஃபுல்லாக அங்கே இருக்கும். இங்கே ஃபுல்லாக மேல் மட்டும் தான் வச்சிருப்பேன். என் ப்ரீடிங் செக்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபீமேல சிக்கு போகிற மாதிரி அங்கே நான் ஷிஃப்ட் பண்ணியிருப்பேன். ஃபீமேல்ஸ் சிக்கை பொறுத்த வரைக்கும் அது ரோம் பண்ணி வந்து செஞ்சு பச்சை திங்க போக வர வைக்க செய்ய புழு பூச்சியில் கொத்தனை அது தெரிஞ்சுட்டு இருக்கும். ஆனால் மேலே பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் கேர் எடுத்துக்கணும். அது உடம்பு இப்போ இந்த சேவல் பார்த்தீங்கன்னா வந்து திண்டுக்கல் ஷோவில் ஷோ வின் பண்ண சேவல் இது. இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4.5 கிலோ 4.75 கிலோ சைஸ் இது இருக்கும். இது இப்போ இது வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 10.5 மாதம் இருக்கும். 10.5 மாதம் தான் ஆச்சு இதுக்கு போனால் இப்போ 4.5 கிலோ இருக்கும். இப்போ இதனுடைய இந்த வால் அமைப்பு, இந்த பொங்கலாம் அப்படி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும்னா இந்த மாதிரி கட்டுத்தர அமைப்பில் வச்சு மெயின்டைன் பண்ணால் அது சிறப்பாக இருக்கும். புதுசாக பிகின் பண்ணுறவங்க மொட்டை மாடியில் அமைக்கணுன்றவங்க இந்த மாதிரி முறையில் நீங்கள் அமைச்சிக்கலாம். இதனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 6க்கு 8 அடி உயரத்தில் நான் அமைச்சிருக்கிறேன். ஃபுல்லாக XLP insulation கொடுத்து இது பண்ணியிருக்கேன். ஹீட் அதிகம் இறங்கக்கூடாதுனால. ஏன்னா அது குளிர்காலமாகட்டும் வெயில் காலமாகட்டும் ஒரு பேலன்ஸ் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரி செட்டப் ஃபுல்லாக பட்டாக்களுக்கு நான் இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணுறது மெயின்டைன் பண்ணுறது உண்டு. ப்ரீடிங் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் பூரா 6க்கு 10க்கெல்லாம் அமைச்சிருக்கேன். ஏன்னா கோழி சேவை கட்டி போட்டிருக்கப்ப பொட்டை வந்து மிதி வாங்குறதுக்கு சுற்றி சுற்றி இருந்தால் தான், சைஸ் பெருசாக இருந்தால் தான் மிதி வாங்க முடியும் பொட்டை. இது வந்து கட்டுத்தரைக்கான செட்டப். ஒன்லி மேல் ஸ்பெசிமென்ஸ் மட்டும் நான் இங்கே ஹோல்டு பண்ணுறேன். எப்பயுமே 5 பட்டாக்கள் நிற்கும்.
இந்த பேர்டோட பேரண்ட்ஸை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, இவனுடைய லைனேஜ் பார்த்தீங்கன்னா இவனுடைய மேல் லைனேஜ் ஃபுல்லாமே நித்யானந்தனுடைய இனவழியிலிருந்து வந்தது. இது பூராமே. ஃபீமேல் லைனேஜை பொறுத்த வரைக்கும் எனக்கு குறிப்பாக ஸ்பெசிஃபைடாக தெரில. ஆனால் கோயில்பட்டி சார்ந்து வந்திருக்கும்.
இதோட வால் பற்றி சொல்லுங்கள்.
இப்போ இதில் இவனுக்கு கவுண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 30-36 வால் பக்கம் இருக்கும். இப்போ ஒரு என்ன ஒரு 1.75 அடி இருக்குது. இதை இன்னும் ஒரு அரை அடி இறங்கும். அதிகபட்சம் ஒரு 2 அடி போகும் போகிறோம். நீங்கள் தலைமூக்கு நீங்கள் பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணுறப்ப நீங்கள் டெய்லில் லென்த் எதிர்பார்க்க முடியாது. இப்போ இவனுடைய வாழமைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல விரிப்பு இருக்கும், நல்ல டெம்பர் இருக்கும். ஆனால் லென்த்தை பொறுத்த வரைக்கும் இவனுக்கு பெருசாக வராது.
லென்த் ஏன்னா வந்துட்டு ஒரு 2 அடி எதிர்பார்க்கலாம். 2 அடிக்கு மேலே பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இதனுடைய 3 அடி 3.5 அடிலாம் வரும். ஆனால் இதனுடைய பேரண்ட்ஸுக்கு அந்த மாதிரி லென்த்தான அமைப்பு கிடையாது. ஆனால் தலைமூக்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தலைமூக்கள் நீங்கள் வந்து பார்க்க முடியாது. இதில் பார்க்குற அமைப்பு நீங்கள் பார்க்க முடியாது. பொங்கழுத்தம், அந்த கழுத்து குத்து, கழுத்து ஓட்டம், மெயின் அந்த கழுத்து ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா நான் பெருசாக டெவலப் ஃபியூச்சரில் மாற்றி டெவலப் பண்ணி இப்படி பண்ண முடியும்னா இந்த கழுத்தோட்டமும் இந்த பொங்கழுத்தமும் இந்த கழுத்து குத்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு இது இல்லாட்டி நான் பொருளை எடுக்கவும் மாட்டேன். இது இல்லாமல் வர பொருட்கள் நான் பெருசாக நான் நிப்பாட்டவும் மாட்டேன். நான் எனக்கு இந்த கழுத்து அமைப்பு எனக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கும்னு எனக்கு பீக்கில்.
ஸோ இந்த சேவலோட குஞ்சு எதுவும் எடுத்திருக்கீங்களா?
இவன்ட்டு ஆன குஞ்சு இருக்குங்க. ஒரு ஃபீமேலுக்கு போட்டோம் அவனுக்கு ஷோ முடிச்சுட்டு வந்து குஞ்சு ஆயிருக்கு, பொடி பொடி குஞ்சுகளாக இருக்குது. போகிறோம் ஒரு 10-12 நாள் குஞ்சுகளாக இருக்குது.
என்ன நிறம் வந்திருக்கு?
ஏன் நான் கீரிக்கு யூஸ் பண்ணேன். மெஜாரிட்டி கீரியாக தான் போகிற, நூலாங்கீரியாக தான் இருக்குது. போகிறாமே நூலாங்கீரி தான் மேஜர் ஷேடு இதுக்கு.
இந்த சேவல்களோட வளர்ப்பு முறையெல்லாம் சொல்லுங்கள்.
வளர்ப்பு முறையை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் இல்லை. நாங்கள் காலையில் வந்த உடனே தண்ணி வைப்போம். முதல்ல தண்ணி வச்சுட்டு அப்புறம் காலைல பச்சைகள் கொடுப்போம். பச்சை அதாவது வெங்காயம், தக்காளி, கீரை இந்த மாதிரி பச்சை தண்ணிலாம் கொடுப்போம். அதன் பிறகு பார்த்தா தண்ணி வச்சு தண்ணியை எடுத்துருவோம். அதுக்கப்புறம் கட்டுத்தறியை ஃபுல்லாமே சலிச்சு சுத்தம் பண்ணி எச்சத்தை ஃபுல்லாக வெளியேற்றிடுவோம். கரெக்டாக இந்த டைமுக்கு 4, 4:30 மணியை போல் வந்துட்டு கம்பு, கடலப்பருப்பு, கம்பு, சோளம், கம்பு, ராகி இந்த மாதிரி கம்பு கூட அடிட்டிவாக எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி உணவு போடாமல் இந்த வாரம் ஃபுல்லாக சுழற்சி முறையில் வரும் போகிறோம். வாரத்தில் ஒரு 2 முறை முட்டை கொடுப்போம். கருவாடு தூள் ஒரு ரெண்டு முறை ஆட் பண்ணி கொடுப்போம். அவ்வளோதான். மற்றபடி பெருசாக பராமரிப்பு இல்லை. குறிப்பாக வந்துட்டு கட்டுத்தரையில் இருக்க சேவல்களுக்கு வந்துட்டு திருச்சியில் இருக்க கோழிகள் மாதிரி எல்லா நுண்ணூறு சத்துக்களும் கிடைக்காது போகிறோம். அந்த மாதிரி இருக்கப்ப வைமரல், புரோட்டோனு, vitamin E, fish oil, omega இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த கால் கணம் இந்த மாதிரி ஃபெதருடைய குவாலிட்டிலாம் ப்ராப்பராக மெயின்டைன் ஆகும். இதெல்லாம் திருச்சியில் இருக்க கோழிக்காக தெரிஞ்சு எடுத்துக்கும். கட்டுத்தரையில் வைக்கிறப்ப இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ரிஸ் நம்ம ஆட் பண்ணுறது பெஸ்ட்டு.
இந்த சேவல் வளர்க்குறதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகும்?
ஆவரேஜாக பார்க்குறப்ப ஒரு இப்போ கட்டுத்தரை, ப்ரீடிங் ஃபார்மு இதெல்லாம் மொத்தமாக பார்க்குறப்ப மாதாந்திரம் பார்த்தா ஒரு 25,000 ரூபாயிலேருந்து ஒரு 30,000 ரூபா செலவு வரும் பர் மந்த். ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா வச்சுக்கோங்க மொத்தத்துக்கு.
இப்போ சோக்கு போகிறீங்க, அதுக்குன்னு தனியாக ஃபீடிங் எதுவும் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இப்போ வர கம்மிங் ஆல் இந்தியா கேரளா ஷோக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு அவர். இப்போ ஒரு 4.5 கிலோ சைஸில் இருக்காரு. இப்போ 29 இன்ச் ஹைட் இருப்பார். இப்போ ஷோக்கு இப்போ ப்ரீடிங்னு போயிட்டப்போ கன்ஃபார்மாக 1-1.5 கிலோ கம்மியாகும். இப்போ ஷோக்கு ரெடி ஆகிட்டு இருக்கனால அவருக்கு டெய்லியுமே பார்த்தா டபுள் ஃபுட்டு கொடுப்போம். போகிறோம் 2 நேரம் தீனி 2 நேரம் ஆக்கியிருக்கோம், அவ்வளோதான். பெருசாக வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அந்த மாதிரி கொடுக்கறனால கொஞ்சம் வெயிட் பிடிக்கும், கொஞ்சம் உடம்பு கட்டோட பார்க்க சேவல் நல்லா தோரணையாக தெரியும்.
நம்ம ஃபார்ம்லேருந்து எந்த நாட்டுக்கெல்லாம் நீங்கள் சிக்ஸ் கொடுத்துருக்கீங்க?
நான் இது வரைக்கும் கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா போயிருக்கு நம்ம சிக்கு, அப்புறம் துபாய் போயிருக்கு, மலேசியா போயிருக்கு, சிங்கப்பூர் போயிருக்கு, அப்புறம் ஈராக் போயிருக்கு, ஆப்பிரிக்கா போயிருக்கு. அப்புறம் மெஜாரிட்டி அதை எங்கெங்கெல்லாம் மெயினாக விரும்பி வளர்க்குறாங்களோ எல்லா கண்ட்ரிஸுமே கொடுத்துருக்கு. நான் மெயினாக சில பேர் எக்ஸ் கேட்பாங்க. எக்ஸ் ஹேச்சபிலிட்டி கம்மி, கொண்டு போய் சக்ஸஸ் பண்ண முடியுங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை குறிப்பாக. ஏன்னா அந்த லைட்டாக அதை ஆடிடுச்சுனாலே பொறிக்குமான்ற இது இல்லை. நிறையா பேர் எக்ஸ் கேட்பாங்க ஃபுல்லாக. ஆனால் எக்ஸை பொறுத்த வரைக்கும் அது அத்தி பூத்த கதை. அது வாட்சிக்கிச்சுன்னா ஓகே, வாட்சி காட்டி கொஞ்சம் சிரமம் தான். சிக்ஸாக கொண்டு போய் ப்ரீட் பண்ணி அச்சீவ் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. மெயினாக தாய்லாந்தில் எனக்கு அதிக அதிக பேர் எடுப்பாங்க விரும்பி என்கிட்ட.
நம்ம இந்தியன் பிரீட்ஸ் மேலே அவங்களுக்கே இவ்வளோ கிரேஸ் இருக்குது.
இல்லை, உங்களுக்கு எந்த ஒரு சிக்கன்ஸில் நிறையா பிரீட் இருக்குது ஃபுல்லாக. இப்போ கோழியை பொறுத்து எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குது போகிறாமே. உங்களுக்கு சில்வர் பேந்தம், பர்மா பேந்தம், அது இதுன்னு எக்கச்சக்கமான இது இருக்குது போகிறான். ரிவர்ஸ் ஃபெதர் நிறையா இருக்குது போகிறான் ஃபுல்லாக. ஆனால் இப்போ குறிப்பாக இதுகளை பொறுத்த வரைக்கும் எந்த உலகத்தில் எந்த ஒரு பிரீடுக்குமே இந்த மாதிரி தலையமைப்பு கிடையாது. இது தமிழனுடைய தொன்மை விலங்கு இது போகிறான். இது தமிழ்நாட்டில் நீ குறிப்பாக தெளிவான சேவல் எடுத்துட்டோம்னா மிஞ்சி போனால் ஒரு 300-400 சேவல் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இப்போ இந்த அழிவின் விளிம்புலேருந்து மீட் எடுத்துகிட்டு வர ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. நாங்கள் இது மேலே அதனாலே ஒரு தனிப்பட்ட பிரியம், தெளிவான பொருளாக வச்சுக்கணும் அப்படின்னு உருவாக்கிட்டு தான் இருக்கு. நல்ல நல்ல பிரீடர்லாம் இருக்காங்க, கண்ணுக்கு தெரியாதவங்க நிறையா பேர் இருக்காங்க. குடிசையில வச்சு கூட மிக பிரம்மாண்டமான பொருட்களை உருவாக்குறவங்களும் இருக்கிறாங்க. நாங்கள் இப்போ வெளியே தெரிகிறோம், நிறைய நல்ல பொருட்களை உருவாக்குற பிரீடர்ஸ் நிறையா பேர் இருக்கிறாங்க.
இந்த ப்ரீடு வளர்க்குறதுல எவ்வளோ சேலஞ்சஸ்லாம் இருக்குது?
மெயினாக பொருளாதாரம் ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு. இப்போ 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா போட்டு ஒரு பட்டா எடுக்கிறோன்றப்ப அந்த பட்டாக்கு ஃபீமேல் ஒரு 60-70 ரூபா போட்டு எடுக்கணும். எடுத்து அதை ப்ரீட் பண்ணி அந்த குஞ்சை இருந்த குஞ்சை விற்கிறதுங்கிறது பணம் செகண்டரி. அதை குஞ்சை உருவாக்கிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு மன திருப்தியை கொண்டு வர ரொம்ப பெரிய விஷயம். அதில் இது இறந்து இறந்து போச்சா மிகப்பெரிய பொருளாதார இழப்பீடு. இப்போ ஃபினான்சியலி வெல்வெஸ்டாக இருக்கும்போது பெருசாக பெருசாக தெரியாது, அவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். இதை வளர்க்குறவங்க ஒன்று நல்ல வசதியானவங்க வளர்ப்பாங்க, இல்லை வசதியில் கொஞ்சம் பின்தங்கின நிலையில் இருக்கிறவங்க வளர்ப்பாங்க. அந்த மாதிரி செத்து போச்சு அப்படின்றப்ப பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கப்படும். ஹெல்த் இஷ்யூஸ்னு வரப்ப மெயினாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு சளி ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச். நம்ம எப்படி வளர்க்குறோங்கிறத பொறுத்து இருக்கு. சளி எல்லா எப்பயுமேலாம் இருக்காது, சிண்ட்ரோம் மாதிரி திடீர்னு வரும், அது போயிடும். ஆனால் இந்த மாதிரி குளிர்கால டயத்தில் வெப்ப சளியும் தனியாக இருக்கும் போறாம சளி பிடிக்காம வச்சுக்கிறது மெயினான விஷயம். அதே மாதிரி தண்ணியை பொறுத்த வரைக்கும் வாட்டர் கண்டாமினேஷன் சளிக்கு மெயின் காரணமே. தண்ணியை பொறுத்த வரைக்கும் வச்சு வச்சு எடுத்தோம். நாங்கள் 2 நேரம் வச்சிருப்போம். காலைல வச்சோம்னா மதியம் எடுத்துருவோம், சாயங்காலம் வச்சோம்னா காலைல அதை எடுத்துருவோம். அதை போகிறோம் தண்ணி நாங்கள் 2 வேளை மாற்றுவோம். அவர் எங்களுக்கு சளி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கான தண்ணி நாங்கள் க்ளீனாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய காரணம். டெம்பரேச்சர் கொஞ்சம் கோல்டாக இருந்தால் சுடுதண்ணி கொடுக்குறது ரொம்ப பெஸ்ட்டு.
ஸோ ஹெல்த் வைஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா அலோபதி எடுத்துக்கிறீங்களா, இல்லாட்டினா சித்த மருத்துவம் இந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு கொடுக்குறீங்களா?
இல்லை, அப்படி கிடையாது. மெடிசனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சித்தா மெடிசன் அப்படிலாம் இல்லை. மெயினாக சளி அப்படிங்கிறப்ப வந்துட்டு ஜென்டாமைசினு, நியூரோபியானு அதிக லெவலில் ரிஸ்க்காக போச்சுன்னா பேசிக்காக போகிறப்ப மெரிக்வின்னு, டெட்ராசைக்கிள் டேப்லெட் அந்த மாதிரி தான் யூஸ் பயன்படுத்துவோம். மேக்ஸிமம் வராது. மெடிசன் பயன்படுத்துறது பிரச்சனை இல்லை, அதில் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. அது பூரா நார்மலாக சளியை பொறுத்தவரைக்கும் வெரைட்டிஸ் இருக்குது. என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு, நெஞ்சு சளியா, இல்லை சும்மா வந்துட்டு வெப்ப சளியா, இல்லை வாட சளியா, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது போகிறாங்க. அதில் அதுக்காக நம்ம புரிஞ்சு நம்ம ட்ரீட் பண்ணோம்னா சரியாக குணப்படுத்திடலாம்.
கோழிகளுக்கு வேக்சின்லாம் இருக்கா?
வேக்சின் இருக்குது, ஆர்டிவிக்கு இருக்குது, F1 strain இருக்குது, லசோட்டா இருக்குது. நான் வேக்சின் பெருசாக நான் பயன்படுத்துறது கிடையாது. வேக்சினை பொறுத்த வரைக்கும் பயன்படுத்துறது தப்பு இல்லை, தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் பயன்படுத்த ஆரம்பிச்சுன்னா இப்போ ஆர்டிவிக்கு பயன்படுத்தினா 90 டேஸ் கொஞ்சம் கம்பல்சரி போட்டாகணும். இவனுக்குலாம் நான் இவனுக்கு பேசிக்காக லசோட்டா கொடு, குஞ்சுல லசோட்டா கொடுத்ததுக்கு அதுக்கப்புறம் பெருசாக நான் வேக்சின் நான் பயன்படுத்துறது இல்லை.
சிக்ஸ் எல்லாம் என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
அது பொருள் அது சிக்குடைய குவாலிட்டி பொறுத்தது. அது போறாம நீ கிளிமூக்குல எல்லா பேரும் மெயினாக கேட்குற கேள்வி, எதை வச்சு நீங்கள் விலையை நிர்ணயம் பண்ணுறீங்கிறது மெயினான கேள்வி பூரா. ஒரு சில பேர் கோவப்படுவாங்க, என்ன லட்சக்கணக்கில் விலை சொல்றீங்க, அப்படி என்ன அதுக்கு சும்மா நீங்களா சொல்லிட்டு இருக்க வேண்டியதாம்பாங்க. ஒருத்தன் உருவாக்குற பொருளுடைய கஷ்டம், அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்குறவனுக்கு தான் தெரியும். விலையை பொறுத்த வரைக்கும் அவனுடைய உழைப்புக்கு அவன் வைக்கிறதா விலை என்னைய பொறுத்த வரைக்கும். ஆனால் இருந்தாலும் அடிப்படை பேசிக் மார்க்கெட் ப்ரைஸ்னு கிளிமூக்கு ஒன்று கிடையவே கிடையாது. இப்போ என்கிட்ட ஒரு சிக்கு உருவாகுது அப்படின்னா அது பேசிக்காக பார்க்குறப்ப நான் வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு நல்ல தெளிவான ஜோடி குஞ்சு அப்படின்னா ஜோடி ஒரு 20,000 ரூபாய்க்கு நான் கொடுப்பேன். அப்புறம் நல்ல குஞ்சாக கொடுக்கணும் அப்படின்னா ஆவரேஜான பொருட்கள் உருவாகாத நம்மகிட்ட அப்படியே உருவானாலும் பழக்கத்துக்குன்னு வந்து கொடுக்குறப்ப விலை பிரச்சனையே இல்லை. பழக்கத்துக்கு கொடுக்குறப்ப சும்மா கூட கொடுத்துருவோம் அந்த போறாமே ஃபுல்லாக. இப்போ இது நீங்கள் பணம் இருக்குன்னு நம்ம ஒருத்தர்ட்ட போய் அதிகாரம் பண்ணி வாங்கிட முடியாது. அவங்களுக்கு உண்டான மரியாதை எல்லாமே கொடுத்து கேட்டு அவங்க நமக்கு பொருள் கொடுத்தா திருப்பி பொருள் கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு நாங்கள் மனசார நல்ல வளர்ச்சி கொடுப்போம். அப்ராட்ல ஏற்றுற விலை ப்ரைஸிங் வேற போகிறான். எல்லாருமே வெளியே வணிகம்னு பண்ணுறப்ப அதிக லாபம் கிடைக்க தான் பார்ப்பாங்க. இந்த கிளிமூக்கு பொறுத்தவரைக்கும் குறிப்பாக பேசிக் மார்க்கெட் ப்ரைஸும் கிடையாது. அவன் உருவாக்குற பொருட்களுக்கு அவன் விற்கிறது தான் விலை.
இப்போ இந்த சேவலில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிக்கிறப்போ அதோட விலை எவ்வளோக்கு கேட்பாங்க?
எனக்கு இப்போ இந்த சேவைலாம் கிட்டத்தட்ட நியர் அபவுட் எனக்கு 2.5 லட்ச ரூபா பக்கம் கேட்டாங்க ஷோ முடிச்சதுக்கு பிறகு. ஆனால் வந்துட்டு இப்போ இது கொடுக்குறது பெருசுல, இது அடுத்தடுத்த இனவெளியில உருவாக்கிட்டு அப்போ இதுக்கு இப்போ குஞ்சு வாழுது, அடுத்த வாழ் வர்றப்ப எனக்கு பொருள் கொடுக்குறவங்க கேட்குறாங்க பட்சத்தில் இதனுடைய இனவெளி நான் கொடுத்தேன் அப்படின்னா திருப்பி எனக்கு குஞ்சு கிடைக்குமோ அப்படின்னு நம்புறேன் அப்படின்னா அவங்களுக்கு நான் ஒரு கணிசமான விலைக்கே கொடுத்துருவேன். இல்லை ஒரு ஃபாரின் அப்ராட் கஸ்டமர் கேட்குறாங்கனாலோ இல்லை ஒருத்தர் விரும்பி கேட்குறாங்கனாலோ ஒரு நல்ல லாபம் கிடைச்சா கொடுத்துருவேன். இல்லாட்டி இது கடைசி வரைக்கும் என்னுடைய இருந்துட்டு என்னுடைய போயிடுது, அவ்வளோதான்.
வீட்டில் எப்படி இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க?
கோழியை பொறுத்த வரைக்கும் எல்லா வீட்லேயுமே நண்பர்களுக்கு தெரியும், எந்த வீட்லேயும் பெருசாக ஆதரவு தரமாட்டாங்க, எதிர்ப்பு தான். ஆனால் இருந்தாலும் வந்துட்டு நான் பணத்துக்காக நான் வளர்க்கல, மணி செகண்டரி தான். நான் எனக்கு இது மேலே ஒரு அதீத காதல், எனக்கு அதீத காதல் இது, அதுக்காக நான் வளர்க்குறேன். பார்த்துட்டே இருக்கணும். கீழே இப்போ ஒரு கேஸ் ஒர்க் ஃபைல் ஒர்க் போயிட்டு இருக்குனாலுமே வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக வச்சுங்க, இதை பார்த்தா மைண்டே ஃப்ரீ ஆகிடும் போகிறோம், அந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது போகிறோம். அதுக்காக நான் வளர்க்குறேன். வீட்டில் ஆரம்ப கட்டத்தில் பெருசாக ஒரு சப்போர்ட் இல்லை. அப்புறம் ஓகே இவனை விட மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கும், அம்மாவுக்கும் சரி மனைவிக்கு சரி தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பெருசாக எதிர்ப்பு காமிக்கிறது இல்லை. ஏன்னா நாங்கள் இது கூட இதுக்கு இதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஃபேமிலி நாங்கள் பேலன்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஆனால் தெரியும் வீட்டில் எனக்கு ரொம்ப இது பிரியம்னு ரொம்ப தெரியும்.
புதுசாக கிளிமுக்கு வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, தாராளமாக கிளிமூக்கு பொறுத்த வரைக்கும் யாருமே வளர்க்கலாம். அடிப்படையாக கோழி வளர்க்குறதுக்கான நாலேஜ் பேசிக்காக இருந்தால் போதும், யாருமே வளர்க்கலாம். மாடியில் தாராளமாக வளர்க்கலாம், வளர்க்க முடியும், வளர்க்க முடியாதுன்னு கிடையாது. என்ன, நீங்கள் மாடியில் ப்ரீட் பண்ணிட முடியும், நீங்கள் மாடியில் ஒரு பட்டாவை ஹோல்ட் பண்ணிட முடியும். அந்த குஞ்சை நீங்கள் ஆரோக்கியமாக வளர்க்கணுங்கிறப்ப வந்துட்டு தரை இல்லாமல் ஆரோக்கியமாக குஞ்சு வளருன்றது என்னுடைய நம்பிக்கை இல்லை. ஏன்னா கை கால் திருச்சல்லாம் நல்லா இருந்து அப்போதான் குஞ்சு பெருவிட்டு வரும். அந்த கை கால் நேரம் நீங்கள் ரூம்குள்ளேயே போடுறதே கை கால் முடிஞ்சுன்னா வெளுத்து போயிடும். நீங்கள் ரூம்குள்ள ஒரு கோழி குஞ்சு வளர்த்து பாருங்களேன், மூஞ்சி கிஞ்சினா பழுப்படிச்சு கால்லாம் பழுப்படிச்சு அதுக்கான எந்த ஒரு நிறமுமே இருக்காது. அதோட முழு வளர்ச்சி இது எட்டாது. உங்களுக்கு ஒரு என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு குஞ்சு உருவாகிறது 30 நாள்ல தரையில இறக்கி விடுறோம் அப்படின்னா அடுத்த 6 மாசம் தொடாம அந்த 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 குஞ்சை வந்துட்டு நீங்க ஒரு கட்டுத்தரைக்கோ இல்லை ஒரு ப்ரீடிங் ரூம் கான்செப்டோ நீங்க கொண்டு போகக்கூடாது. போகிறோம் 6 மாதம் ஒரு 5 மாத காலம் திருச்சல்ன்றது அதுக்கு ரொம்ப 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 மஸ்ட்.
ஏன்னா கோழி சேவலை பொறுத்த வரைக்கும் அதுக்கான வளர்ச்சி 3 ஸ்டேஜாக இருக்கும். அது குஞ்சு பிறந்ததுலேருந்து 4 மாதம் வளர்ச்சி காமிக்கும், 4லேருந்து 10 மாதம் வளர்ச்சி காமிக்கும். இப்போ இது 10.5 மாதம் பட்டா வளர்ச்சி காமிக்குது. இதுக்கு இன்னொரு வளர்ச்சி இருக்குது. இந்த வளர்ச்சியில தான் வால் இன்னொரு 3 இன்ச்சு இறங்கும், ஹைட் இன்னொரு 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு பிடிக்கும், வெயிட் இன்னொரு 1 கிலோ பிடிக்கும். ஒரு வயசு சேவலாக இருக்கப்ப இது ஒரு 5 கிலோ மீறின சைஸில் ஒரு 2 அடி வாலில் இருக்கும். இது போகிறான் 30 இன்ச்சில் பார்க்க பிரம்மாண்டமான ஒரு உருவத்தை கொடுக்கும். அது திருச்சியில் இருந்தால் அந்த உருவம் எடுக்க முடியும். நீங்கள் ரூமுக்குள்ள அடைச்சு நீங்கள் அந்த ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது, வாய்ப்பு இல்லை. அதுக்கு
நம்ம வளர்த்த கோழி குஞ்சா வெளிநாட்டுக்கு போகிறப்ப அதை எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப பெருமையாக இருந்தது. நம்ம வாங்கி வச்சு வளர்த்து கொடுக்கறத விட அந்த பொருளை உருவாக்கி கொடுக்கறதுடைய போதை தனி. அது போல அது ரொம்ப ஒரு பெருமையாக இருக்கும், ரொம்ப பெருமையாக இருக்கும். லோக்கலில் நான் என்னுடைய தம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க பூரா. தம்பி கருப்பையா, தம்பி பிரிட்டன் மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க எனக்கு ஃபுல்லாக. அவங்கெல்லாம் பூராமே ஸ்பெசிமென்ஸ்லாம் சூஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி போடுங்க வைங்கண்ணே, இந்த சேவலுக்கு இந்த மாதிரி போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நாலேஜ்லாம் சொல்லுவாங்க. நான் கேட்டுக்கேன், புதுசாக நல்லா சொன்னால் நான் கேட்டுக்கேன். நான் போகிறேன் எப்பயுமே அவங்களுடைய டிஸ்கஷனில் தான் வந்துட்டு இந்த மாதிரி இந்த பொருட்களை இதை மறிச்சு பண்ண நடக்கும். இப்போ இந்த பொருளுக்கு வந்துட்டு சில பொருட்கள் சூஸ் பண்ணி கொடுத்துருக்காரு என் தம்பி கருப்பையா, அதெல்லாம் போடுங்க அப்படின்னு. அவருடைய எல்லாத்துடைய நாலேஜும் இங்கேயும் கேதர் பண்ணிட்டு எது சரியாக பண்ணால் நல்லா இருக்குமோ அதை இதுக்கு தகுந்த பொருளை பேர் பண்ணுறதுங்கிறது பெரிய டாஸ்க்கே. ஏன்னா இப்போ இது தலை மீறி இருக்குது, வால் மீறி இருக்குது, நைட் எல்லாமே இருக்குது. இதில் நேரம் நான் எடுக்கணும், இதில் நான் வால் இன்னும் லென்த் நடக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்படின்றப்ப அது தகுந்த நல்ல மாறுதலான ஒரு பொருளை ஆட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அந்த மாதிரி வச்சு பொருளை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குறப்ப அது ரொம்ப ஒரு பெருமையான ப்ரௌட் மொமெண்ட் தான். லைனேஜ் கீப்பருக்கு அதான் ஒரு பெரிய பெருமை. இப்போ ஐயா கோயில்பட்டிக்காரராகட்டும், நித்யானந்தன் ஆகட்டும், இப்போ என்ன பெரிய கோட்டை முருகன் ஆகட்டும், இவங்கெல்லாம் இந்த இடத்த பிடிச்சி வச்சிருக்காங்க. இதெல்லாம் இத்தனை ஆண்டு காலமாக பாதுகாத்து வச்சிருக்காங்கிறது பெரிய ஆச்சரியம் அது பூரா. அதனால தான் இப்போ நாங்களாம் உள்ள வர முடிஞ்சது. அது ஆன்சிஸ்ட்ரி பெட்லைன்ஸ் இல்லாமல் நான் இன்னைக்கு ஒரு பொருளை ப்ரொடியூஸ் பண்ண முடியாதுல்ல. அதுதான்
ஒரே லைனேஜ் சேர்ந்தால் நல்ல குவாலிட்டி கிடைக்குமா, இல்லை டிஃப்ரெண்ட் லைனேஜ் சேர்த்தா நல்ல குவாலிட்டி கிடைக்குமா?
ஒரே பிளட் லைன். நான் உருவாக்கின பொருட்களுக்கு நான் என்கிட்ட இருந்து மேலும் ஃபீமேலும் எடுத்து போட அது இன்பிரீடிங் ஆயிரும், ரிசல்ட் ப்ராப்பராக அமையாது. நான் எவ்வளோதான் என்னதான் எவ்வளோ பெரிய ப்ரீடராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஷோ மேக்கராக இருந்தாலும், நான் இப்போ இந்த குஞ்சுக்கு இப்போ நான் என்னுடைய பொட்டைகளை எடுத்து போட முடியாது. நான் வெளியில இருந்தா பொட்டை வாங்கி ஆகணும். இங்கே தான் அந்த ரிலேஷன்ஷிப்பே பிறக்குது இந்த ப்ரீடர்ஸ்குள்ள போறா. என்னதான் நம்ம பொருள் உருவாக்கிட்டாலும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உனக்கு நாங்கள் பேர் பண்ணுறது வெளி பெட்லைன்லேருந்து ஒரு பொருள் எடுத்து நாங்கள் பேர் பண்ணி ஆகணும் போகிறோம். இப்போ நான் வெளி பெட்லைன்லேருந்து ஒரு மேல் எடுக்கிறேன்னா என் பெட்லைன்லேருந்து ஃபீமேல்ஸ் நான் பேர் பண்ணிக்குவேன். உதாரணத்துக்கு ஒரு பேட்ச் ஒரு குஞ்சு ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னா ஒன்று அந்த பேட்சில் சேவை கொஞ்சம் ஃபுல்லாக நிப்பாட்டுவேன், இல்லை பொட்டை கொஞ்சம் ஃபுல்லாக நிப்பாட்டுவேன். அப்படியே அது எத்தனை கவுண்டிங் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வெளியே பொருள் நான் எடுத்துக்குவேன். வெளியே பொருள் எடுத்து தான் ஆகணும். நம்மளே தான் பொருள் வச்சுட்டே இருக்க முடியாது. வெளியே பொருள் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு பிளட் லைனில் கிளாஷ் இல்லாமல் ஹெல்த்தியான சிக்ஸை உருவாக்க முடியும்.
நம்ம கோழிகள்லேயே முட்டையை அடை வச்சு குஞ்சு எடுக்கிறீங்களா, இல்லாட்டினா இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறீங்களா?
இல்லை, நான் இன்குபேட்டர் பயன்படுத்துறது இல்லை. இன்குபேட்டர் ஏன்னா நம்மளுடைய கோழிகள் பூராமே அதுவாக உட்காந்து குஞ்சு பொரிக்கும். ரொம்ப காலத்தமான கோழி, கனமான கோழிகள்லாம் முட்டையை உடைக்கும் ஒரு சில கோழிகள் போகிறான். அந்த மாதிரி இருக்கப்ப சிறுவடை அரைக்கோழியை கொண்டு வந்து அதில் முட்டையை நாங்கள் மாற்றி வச்சிருவோம். இன்குபேட்டரில் பயன்படுத்தி வைக்கலாம். இன்குபேட்டர் வச்சா குஞ்சு பொரிக்கலாம் கிடையாது. அதான் சும்மா சொல்கிறேன், இன்குபேட்டர் வச்சா குஞ்சு பொரிக்காது, குஞ்சு ஹெல்த்தியாக பொரிக்காது அப்படிலாம். அது நல்ல மெக்கானிசம் தான். ஆனால் நான் குறிப்பாக இன்குபேட்டர் நான் பயன்படுத்துறது இல்லை.
எனக்காச்சும் ஏதாச்சும் கோழி கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் ஒரு 1-2 முட்டை பார்த்தா கடைசி முட்டையாக விழுந்துடும். அப்போ அந்த முட்டைக்கான கோழி அமையாது. அந்த மாதிரி தவிர்க்க முடியாத சமயங்களை இன்குபேட்டர் நாங்கள் வைப்போம்.
கோழி குஞ்சுக்கெல்லாம் என்ன மாதிரியான உணவு கொடுக்குறீங்க?
குஞ்சுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தா நான் எப்படின்னா கம்பு இது அடல்ட்டுக்கு ஃபாலோ பண்ணுற மாதிரி தான். ஆனால் இதுகளை பூரா பொடி பண்ணி வைப்பேன். அது கொஞ்சம் ஊட்டச்சத்து பிடிக்கணுங்கிறதுக்காக வந்துட்டு கம்பு, வெள்ளைச்சோளம், ராகி இது பூரா பொடியை அடிச்சிருவேன். ரைட்டாக கொஞ்சோண்டு கருவாட்டு தூள் ஆட் பண்ணா வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் அந்த வாடைக்கு நல்லா குஞ்சுக்கு திங்கிங்க பூரா. ஏன்னா அது நைன் நைன் வந்துடாமல் ஃபீடிங் எடுத்தால் தான் குஞ்சுக்கு நல்லா விழும். குஞ்சுகளுக்குலாம் 3 நேரம் தீனி கொடுப்பேன் நான் பூரா. காலையில் நேரம் கொடுப்போம், மதிய நேரம் கொடுப்போம், அப்புறம் நைட் நேரம் கொடுப்போம் குஞ்சுகளுக்கு. குஞ்சுகளுக்கு 3 நேரம் தீனி பூரா. அப்போதான் அது நல்லா சைஸ் கிடைக்கும் பூரா.
இது வரைக்கும் எத்தனை ஷோ பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 7-8 ஷோ நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா ஷோலையுமே நான் வின் பண்ணிட்டேன். திண்டுக்கல் ஷோவில் கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். இது கேரளா ஷோவில் 2 ஆண்டுகளாக பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். திருச்சியில் நடந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணேன் பூரா. என்னால் உடுமலைப்பேட்டை ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல, அப்போ உடல்நல செல்ல பண்ண முடியல. ஆனால் ஃபியூச்சரில் இப்போ வர ஷோ எல்லாத்தையும் பார்ட்டிசிபேட் கண்டிப்பாக பண்ணுவேன். இது வரைக்கும் ஒரு 10 ஷோ பண்ணியிருப்பேன், பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பேன்.
ஷோவுக்கு போகும்போது ட்ராவலிங் ரொம்ப தூரம் இருக்கும். எப்படி இந்த சேவலையெல்லாம் பாதுகாப்பாக கொண்டு போகிறீங்க?
அது ஒரு பெரிய டாஸ்க் போகிறாமே. இந்த ஒரு சேவலை பத்திரப்படுத்தணும்னு நான் ஷோக்கு போகணும். இப்போ ஒரு கேரளா ஷோ போறாரு முடிவு பண்ணிட்டா நானும் என் தம்பி எல்லாருமே அதை குளிக்க வச்சு ரெடி பண்ணி ஒரு 3 நாள் தூங்க முடியாது ஃபுல்லாக. அது கொண்டு போகிற அன்னைக்கு இந்த வால் கலைஞ்சிடாம கொண்டு போனவன ஃபுல்லாக. வாழ்க்கைனா மடங்கிட்டு அப்படின்னா அதோட அழகே போயிடும். இந்த டெம்பர் சீல் தெரிஞ்சாதான் அவனுக்கு வேல்யூ ஷோவில் போயிட்டு. அது கொஞ்சம் கவனமாக பிடிச்சி கொண்டு போகணும். நகரவே முடியாது. ஒரு 3 நாள் ட்ராவல் ஆகி நகர முடியாது. அப்படியே பிடிச்சே கொண்டு போயிட்டு பிடிச்சே கொண்டு வரணும்.
இந்த கோழிகளுக்கு அந்த மாதிரி லாங் ட்ரிப் போகும்போது ட்ராவல் எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்குமா?
இல்லை, ட்ராவலிங்கில் பொறுத்த வரைக்கும் டயர்டாவார் அவர். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அதை இடையில நிப்பாட்டி நிப்பாட்டி தும்பை போட்டு இறக்கி விட்டு விட்டு கொஞ்சம் இலைப்பாறை விட்டு இலைப்பாறை விட்டு தான் கொண்டு போவோம். ஆமாம், இதுதான் நான் சொன்ன அந்த ரிங்கு. அந்த இப்போ வால் உரசாமல் இருக்கிறதுக்காக அது சுழற்சி முறையில் சுற்றி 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 அது வருவார். அது உடம்பு டேமேஜ் ஆகாமல் இருக்கும். கட்டுத்தரை அப்படி போடுறப்ப வால் உரசாது, செவுத்து வர வரைக்குமே உரசாது. பார்த்தா அந்த அளவுக்கு நாங்கள் அளந்து கட்டிடுவோம். ஒரு முளை கயிறு விட்டு கட்டிடுவோம்.
இந்த மாதிரி ஒரு நல்ல பாரம்பரியமான சேவலை வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா, இல்லாட்டினா நீங்கள் நல்ல ஒரு ஃபார்ம் வச்சுருந்தா எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட சேவல்களை இந்த உலகம் அறியறதுக்கு நாங்கள் உதவியாக இருப்போம். எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9842163806.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.